Hi friends, இது உங்கள் Learn with G M K. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா T N P S C Group two Group four எக்ஸாமுக்கான Tamil new syllabus wise Tamil series தான் வந்துட்டு பார்த்துட்டு இருந்தோம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டிஎன்பிஎஸ்சியிலேருந்து குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனில் உள்ள முக்கியமான டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்துட்டு நான் இந்த வீடியோவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அண்ட் then இந்த வீடியோ நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு நம்ம அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்துட்டு எப்படி நீங்களாவே ஃபில் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வீடியோ வந்து போஸ்ட் பண்ணணுமா வேண்டாமா அப்படிங்கிறத அப்ளை அப்படிங்கிற மாதிரி ஒரு கமெண்ட்டில் வந்துட்டு நீங்கள் டைப் பண்ணி கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு கொடுங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம அப்ளிகேஷன் வந்து நீங்களாக உங் உங் நீங்களாவே, அதாவது ஓனாகவே நீங்கள் எந்த ப்ரௌசிங் சென்டரும் போகாமல் எப்படி அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியான வீடியோவை நான் போஸ்ட் பண்ணுறேன். ஓகேவா? இப்போ நம்ம இந்த வீடியோவில் முக்கியமான டீட்டெயில்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நேற்று நேற்று ஈவினிங் கிட்ட வந்துட்டு ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ இருபத்தி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இதை நம்ம அப்ளிகேஷன் ஃபார்மை வந்துட்டு ஆன்லைனில் தான் நம்ம வந்துட்டு பண்ணுவோம் எப்போதுமே. ஸோ அதை வந்துட்டு சப்மிட் பண்ணக்கூடிய லாஸ்ட் டேட் என்ன அப்படின்னா இருபத்தி நாலு அஞ்சு வந்துட்டு நமக்கு லாஸ்ட் டேட்டாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒன் ஒன் மந்த் வந்துட்டு டைம் கொடுத்துருக்குறாங்க. அன்னைக்கே ந நைட்டு, ஓகேவா, அன்னைக்கு நைட்டு வந்துட்டு நீங்கள் ஒரு பதினொன்று ஐம்பத்தொம்போது வரைக்கும், ஸோ பன்னெண்டு மணி வரைக்கும் வந்துட்டு உங்களுக்கு டைம் கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக பார்த்தோன்னா விண்ணப்ப திருத்த சாளர காலம், அதாவது இன்கேஸ் நீங்கள் வந்துட்டு அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது தப்பாக ஃபில் பண்ணிட்டீங்க, ஆனால் அதை வந்து கண்டுபிடிச்சிட்டிங்க, தப்பாக ஃபில் பண்ணி எல்லாமே சப்மிட் பண்ணி ஃபீஸ் எல்லாம் பே பண்ணிட்டீங்க, பட் அதுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு அதை கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஒம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இருந்து உங்களுக்கு வந்துட்டு அந்த அப்ளிகேஷன் விண்டோ ஓப்பன் ஆகும். ஸோ ரெண்டு நாள் வந்துட்டு டைம் கொடுப்பாங்க. அந்த ரெண்டு நாளில் நீங்கள் உங்கள் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் அந்த கரெக்ஷனை வந்துட்டு நீங்கள் பண்ணி திரும்ப வந்து சப்மிட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த இதில் வந்து நீங்கள் ஃபீஸ் மாற்றி கட்டிட்டீங்க, இல்லை ஃபீஸ் எக்ஸ்ட்ரா கட்டுற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அதை கட்டி தான் ஆகணும். பே பண்ண ஃபீஸை திரும்ப எது எந்த காரணத்தினாலையும் ரிட்டர்ன் தர மாட்டாங்க. ஸோ நீங்கள் பண்ண கரெக்ஷன்ஸை மட்டும் நீங்கள் வந்துட்டு மாற்றிக்கலாம். எக்ஸாம் வந்துட்டு என்னைக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வந்துட்டு எக்ஸாம் டேட் வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ என்னென்னா நமக்கு ஜூலையில் வந்துட்டு எக்ஸாம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒம்போதரை டு பன்னெண்டரை அப்படின்னு சொல்லிட்டு டைம் கொடுத்துட்டாங்க. இது வந்துட்டு நமக்கு ஸோ அடுத்த டீட்டெயில் பாருங்கள். ஏற்கனவே பார்த்தது தான். இருபத்தி ஒம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து முப்பத்தி ஒன்று வரைக்கும் உங்களுக்கு கரெக்ஷனுக்கான இது வந்துட்டு இருக்கும்.
நெக்ஸ்ட்டு முக்கியமான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா எக்ஸாமோட அந்த வேக்கண்ட் டீட்டெயில் தான். ஸோ நம்மளுக்கு கிராம நிர்வாக அலுவலர் விஏஓக்கு வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி பதினஞ்சு வேக்கண்ட் வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க இந்த டைம். இதுக்கான சேலரி பார்த்திங்கன்னா நமக்கு லெவல் எயிட்டில் வந்துட்டு சேலரி கொடுக்குறாங்க. இளநிலை உதவியாளருக்கு வந்துட்டு ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஒரு வேக்கண்ட் வந்துட்டு இருக்குது. ஸோ அதிகமான வேக்கண்ட் மட்டும் பார்ப்போம். இளநிலை வருவாய் ஆய்வாளருக்கு வந்துட்டு இரநூத்தி முப்பத்தி ஒம்பது வேக்கண்ட் வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. தட்டச்சருக்கு வந்து ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது வேக்கண்ட் வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. சுருக்கெழுத்து தட்டச்சருக்கு முந்நூற்றி முப்பத்தி அஞ்சு வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தோன்னா மொத்தமாக நமக்கு மொத்தம் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நான் ரீட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா அதிகமான வேக்கண்ட்டை மட்டும்தான் நான் வந்துட்டு ரீட் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்டார் போட்டிருக்கிறது, இந்த ஹேஷ்டேக்லாம் போட்டிருக்காங்களா, ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த விளையாட்டு வீரர்களுக்கான இடஒதுக்கீடுல வந்துட்டு இடஒதுக்கீடும் அதில் வந்துட்டு வரும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வயது வரம்பு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கணக்குப்படி உங்களுக்கு வந்துட்டு இந்த ஏஜ் வந்துட்டு இருக்கணும். ஸோ அந்த குறைந்தபட்ச வயது வந்துட்டு இருக்கணும். இல்லை அப்படின்னாலும் நமக்கு கேஸ்ட் வைஸ் வந்துட்டு ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்குறாங்க. இப்போ கிராம நிர்வாக அலுவலர்னா இருபத்தோரு வயசு குறைந்தபட்சம் வந்துட்டு இருபத்தோரு வயசு இருக்கணும். ஸோ மற்ற போஸ்டிங்க்கெலாம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு கொடுத்துருக்குறாங்க. சில போஸ்டிங்க்கு இருபத்தி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. உச்சக்கட்ட வயது வந்து பார்த்திங்கன்னா அதாவது அதிகபட்ச வயது அப்படின்னு பார்க்கும்போது முப்பத்தி ரெண்டு வயது வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? ஸோ இது வந்துட்டு நம்மளுக்கு ஆதி திராவிடர், ஆதி திராவிடர் அல்லாதோர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், ஸோ இவங்கெல்லாம் சாராத தேர்வர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அப்போ ஓசி கேட்டகரின்னு வச்சுக்கோங்க. ஸோ ஓசி கேட்டகரிக்கு வந்துட்டு உங்களுக்கு இந்த ஏஜ் வந்துட்டு வரும். ஓகேவா? ஸோ ஓசி கேட்டகரிக்கு இந்த ஏஜ் வரும். இது போக பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் இவங்க எல்லாத்துக்கும் சேர்த்து என்னென்னா நம்மளுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுக்குறாங்க. எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு. ஓகேவா? முப்பத்தி நாலு வயசு வரைய வந்துட்டு கொடுத்துருக்காங்க. பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் இஸ்லாமியர் அல்லாதோர், அடுத்து பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் இஸ்லாமியர், அடுத்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் எம்பிசி வருவாங்க. ஸோ அவங்களுக்குலாம் முப்பத்தி நாலு வயசும், ஆதி திராவிடர் அவங்களுக்குலாம் முப்பத்தி ஏழு வயசும் வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? இது வந்து உச்சக்கட்ட வயது வரம்பு. மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்துட்டு பிற்படுத்த வகுப்பு பிசியாக இருந்தீங்க, பிசி எம்பிசியாக இருந்தீங்கன்னா நாற்பத்தி நாலும், எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா நாற்பத்தி ஏழும் என்னென்னா கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்துட்டு என்னென்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன். அடுத்ததாக பார்த்தோம்னா நமக்கு முக்கியமான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இந்த உச்ச வயது வரம்பு அப்படிங்கிறது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஓகேவா? அன்னைக்கு வந்துட்டு என்ன ஏஜோ அந்த ஏஜ் கால்குலேஷன் படி தான் என்னென்னா போடுவாங்க. அடுத்து வந்துட்டு ஆதார சான்றுகள் வந்து வயசுக்கும் நம்ம ஏஜுக்கும் என்னென்னா அந்த பர்த் சர்டிஃபிகேட் அந்த மாதிரி ஏதாவது வந்துட்டு சப்மிட் பண்ண சொல்லலாம். அடுத்து கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தோம்னா கிராம நிர்வாக அலுவலர், இளநிலை உதவியாளர் உதவியாளர் இளநிலை உதவியாளர் பிணையம், இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச பொது கல்வி தகுதி வந்துட்டு கட்டாயம் பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலதுக்கு பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும்.
ஒரு சில இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் டிகிரி முடிச்சிருக்கணும். அண்ட் then சைடில் வந்துட்டு ஒரு சில சர்டிஃபிகேட்டும் நீங்கள் வந்துட்டு வாங்கியிருக்கணும். ஓகேவா? இப்போ வந்துட்டு டைப்பிஸ்ட் அப்படின்னா டைப்பிங்கில் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும். ஒரு சிலதுக்கு கம்ப்யூட்டர் ரிலேட்டடான சர்டிஃபிகேட் வந்துட்டு நீங்கள் வாங்கியிருக்கணும். ஸோ இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் எந்தெந்த போஸ்டிங் சூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி என்னென்ன சர்டிஃபிகேட் வந்துட்டு ஆட் பண்ணணுமோ அப்ளை பண்ணும்போது நீங்கள் வந்துட்டு அதெல்லாமே அப்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நீங்கள் வந்துட்டு இதாக அதாவது ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இன்னுமே சில போஸ்டிங்கில் வந்துட்டு முன்னுரிமை வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் என்னென்ன குவாலிஃபிகேஷன் வச்சுருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சர்டிஃபிகேட்டையும் வச்சுக்கோங்க. வனக்காப்பாளர் இவங்களுக்கெல்லாம் ப வனக்காவலர் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உடற்தகுதியும் வந்துட்டு கட்டாயம் இருக்கணும். ஸோ அந்த போஸ்ட்டு வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்துட்டு இந்த ஹைட்டு இந்த வெயிட்டு எல்லாமே இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் வந்துட்டு மறக்காமல் பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த ஹைட் அண்ட் வெயிட் எல்லாம் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்துட்டு அதுக்கு எலிஜிபிள் ஆவீங்க. அடுத்து ஓட்டுநர் உரிமத்தோடு இது பண்ணுறவங்க உங்களுக்கு ஐ செக்கப் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஐ செக்கப்கான தூர பார்வை எவ்வளோ இருக்கணும், கிட்ட பார்வை எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிறதையும் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக தமிழ் மொழியில் தகுதி. ஓகேவா? தமிழ் மொழி தகுதி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக கொண்டு வந்திருக்காங்க இப்போ ரீசெண்ட் இயர்ஸில். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நீங்கள் ஒரு தமிழை வந்துட்டு ஒரு சப்ஜெக்டாக எடுத்து படிச்சிருக்கணும். உங்கள் ஸ்கூல்லையோ இல்லை உங்கள் காலேஜ்லேயோ நீங்கள் தமிழை ஒரு சப்ஜெக்டாக எடுத்து படிச்சிருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு தமிழ் மீடியமில் படிச்சிருக்கணும். ஸோ இந்த ரெண்டுமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் டிஎன்பிஎஸ்சியிலேருந்து நடத்தக்கூடிய இரண்டாம் நிலை மொழி தேர்வில் நீங்கள் தமிழில் தேர்ச்சி பெற்றிருக்கணும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இந்த மா இந்த மூணுமே இல்லாதவங்க இதுக்கு வந்துட்டு எலிஜிபிள் கிடையாது, இந்த போஸ்டிங்க்கு வந்துட்டு எலிஜிபிள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த இதை வந்துட்டு பார்த்துக்கோங்க. ஸோ தமிழ் மொழி தே தகுதி வந்துட்டு ரொம்பவே முக்கியம். அடுத்து வந்து பார்த்தோன்னா சில கட்டுப்பாடு இருக்குது. ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் ஒவ்வொரு கட்டுப்பாடு இருக்குது. ஸோ அதை வந்துட்டு நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ அறநிலைத்துறையில் வேலை பார்க்கணுன்னா இந்துவாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீதித்துறையில் வந்துட்டு வேலை பார்க்கணுன்னா பார்வையற்ற பார்வை குறைபாடுடைய மாற்றுத்திறனாளிகள் வந்துட்டு தகுதி கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு சில ஒவ்வொரு இதுக்கு ஒவ்வொரு மாதிரியான ரூல்ஸ் வந்துட்டு இருக்குது. தேர்வு திட்டம்ல வந்து நீங்கள் வந்து எவ்வளோ மதிப்பெண் வந்துட்டு ஸ்கோர் பண்ணுறீங்க, இப்போ வந்துட்டு ஒரே ஒரே மார்க் வந்துட்டு ரெண்டு பேர் எடுத்திருக்கீங்கன்னா ஏஜை வச்சு இது பண்ணுவாங்க. இதே இது நீங்கள் டைப்பிங்க்கு வந்துட்டு இது பண்ணியிருக்கீங்கன்னா டைப்பிங் யார் வந்துட்டு யார்கிட்ட வந்துட்டு அந்த டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு வந்துட்டு முன்னுரிமை கொடுப்பாங்க. இந்த மாதிரி வந்துட்டு யாருக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒன்று is to ஆறுங்கிற விகிதத்தில் வந்துட்டு நம்மளை கூப்பிடுவாங்க இன்டர்வியூ எல்லாத்துக்கும். ஸோ அந்த டீட்டெயில் தான் இது. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா இது வந்து நம்ம ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு உள்ளது. ஸோ ஸ்போர்ட்ஸ் பர்சன் வந்துட்டு தங்கம் அவங்களுக்கான ப்ளஸ் மார்க் வந்துட்டு கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருந்தீங்க அப்படின்னா இதை வந்துட்டு நோட் பண்ணிக்கோங்க. ஸோ எவ்வளோ பர்சன்டேஜ் வந்துட்டு உங்களுக்கு எக்ஸஸ் மார்க் கொடுக்குறாங்க அப்படின்னு. அடுத்து தேர்வு முறை திட்டம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு வந்துட்டு நமக்கு நூறு கொஸ்டின் வந்துட்டு கேட்பாங்க, நூற்றம்பது மார்க்கு. அடுத்ததாக ஜென்ரல் நாலேஜ்லேருந்து செவன்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ், மேக்ஸ்லேருந்து இருபத்தஞ்சு கொஸ்டின், ஸோ டோட்டலாக நூற்றி ஐம்பது மார்க்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மூணு மணி நேரம் வந்துட்டு டைம் கொடுப்பாங்க. இதில் வந்துட்டு மினிமம் பாஸ் மார்க் அப்படின்னு ஒன்று இருக்கும் இல்லையா? ஸோ பாஸ் மார்க் வந்துட்டு எல்லா கேட்டகரிக்குமே தொண்ணூறு மார்க், நூற்றம்பது, அதாவது நீங்கள் வந்து முந்நூறு மார்க்குக்கு தொண்ணூறு மார்க் வந்துட்டு எடுத்தால் நீங்கள் வந்துட்டு பாஸ், ஓகேவா? ஸோ அந்த மாதிரி. ஆனால் இது வந்துட்டு நமக்கு வேலைக்கு போகிறதுக்கு பத்தாது, ஜஸ்ட் பாஸ் மார்க் வந்துட்டு இவ்வளோன்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து இது வந்து மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டினாக இருக்கும், ஓஎம்ஆர் பேஸ்டு டெஸ்ட்டாக வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க, ஓகேவா? ஓஎம்ஆரில் வந்துட்டு நீங்கள் ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் முக்கியமான டீட்டெயில் அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது வந்துட்டு அப்ளிகேஷன் ஃபார்ம்லேயோ இல்லை சப்மிட் பண்ணதுக்கு அப்புறமாவோ இல்லை உங்களுடைய குவாலிஃபிகேஷன் ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு டேரெக்டாகவும் போய் கேட்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த டோல் ஃப்ரீ நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் அஞ்சே முக்காக்குள்ளே நீங்கள் ஏதாவது டவுட் கேட்கணும் அப்படின்னா இந்த டோல் ஃப்ரீ நம்பரில் நீங்கள் வந்துட்டு கால் பண்ணி நீங்கள் வந்துட்டு உங்கள் டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம், ஓகேவா? அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த மெயில் ஐடியும் நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணி நீங்கள் வந்துட்டு உங்கள் டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். நமக்கு தேர்வு மையங்கள் பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ எங்கெங்க எந்தெந்த மாவட்டத்தில் எந்தெந்த மையங்களை மையங்களில் வந்துட்டு எக்ஸாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ எந்தெந்த பிளேஸ், அந்த எக்ஸாம் கோடு, அந்த எக்ஸாம் சென்டரோட கோடு எல்லாமே வந்துட்டு இந்த இடம் டீட்டெயில்டாக வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன மாவட்டம் அப்படிங்கிறத மறக்காமல் வந்துட்டு பார்த்துக்கோங்க, ஓகேவா? ஸோ உங்களுக்கு எங்கெங்கே வந்து எக்ஸாம் சென்டர் வர வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்துட்டு பார்த்துக்கோங்க. தேர்வு கட்டணம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நமக்கு வந்து நூறுரூபா வந்துட்டு தேர்வு கட்டணம். நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் அந்த ஒன் டைம் ஐடி வந்துட்டு க்ரியேட் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு வந்துட்டு ஃப்ரீ எலிஜிபிள் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃப்ரீயாக கூட ரெண்டு மூணு டைம் வந்துட்டு பண்ணிக்கலாம். சிலபஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த நோட்டிஃபிகேஷன்லேயே அட்டாச் பண்ணிட்டாங்க. பொது அறிவு எழுபத்தஞ்சு கொஸ்டினும், திறனறிவு வந்து இருபத்தஞ்சு கொஸ்டினும், தமிழ் மதிப்பீட்டு அடுத்து தமிழ் தகுதி ரெண்டுமே சேர்த்து நூறு மார்க்கும் என்னென்னா நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி நமக்கு டிசம்பரில் தான் சிலபஸ் வந்து அப்டேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த சிலபஸ் தான் இங்கேயும் நமக்கு அட்டாச் பண்ணியிருக்காங்க. இதுபடி பார்த்தீங்கன்னா நமக்கு நூறு கொஸ்டின் வந்துட்டு தமிழில் இருந்து வரும். அப்போது இந்த டைம் வந்து மேக்ஸிமம் இலக்கணம்லேருந்து தான் கொடுத்துருக்காங்க. ஸோ புக்கு வேணும், நம்ம சேனலில் ஆல்ரெடி சீரீஸாக தான் போட்டுட்ருக்கோம். ஸோ அந்த புக்கு வேணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம இப்போ எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் போட்டிருக்கனால எக்ஸாம் டைம் ஆஃபராக நம்ம வந்துட்டு தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் புக்கை தௌசண்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வந்துட்டு நம்ம இப்போ கொடுத்துட்ருக்கோம். ஸோ வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். இந்த புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைய உள்ள நியூ புக்கில் உள்ள எல்லா டீட்டெயில்ஸும் சிலபஸ் வைஸ் கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்லாமல் சிக்ஸ் டு டுவெல்த் வரைய உள்ள ஓல்டு புக்கு டீட்டெயிலும் ரெண்டுமே, அதாவது ஓல்ட் அண்ட் நியூ புக்கில் உள்ள அட்வான்ஸ் தமிழ் இருக்கும் இல்லையா லெவன்த்து டுவெல்த்தில், ஸோ அந்த புக்கில் உள்ள டீட்டெயில்ஸ் இது எல்லாமே தொகுத்து நம்ம வந்து சிலபஸ் வைஸாக வந்துட்டு நம்ம கொடுத்துருப்போம். ஸோ ஒரு சில இதில் கண்டென்ட் கம்மியாக இருக்கும், அதாவது ஒரு சில டைட்டிலில் கண்டென்ட் கம்மியாக இருக்கும், ஒரு சில டைட்டிலில் கண்டென்ட் அதிகமாக இருக்கும். அது எல்லாமே புக்கில் அவங்க கொடுத்துருக்க டீட்டெயிலை பொறுத்து தான் நம்ம வந்து கொடுத்துருப்போம். ஓகேவா? ஸோ நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு நீங்கள் வந்து ப ஸ்கூல் புக்கு மட்டும்தான் நீங்கள் ரெஃபர் பண்ணுவீங்க அப்படிங்கிறவங்க நீங்கள் அந்த புக்கை வந்துட்டு வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு ஸ்கூல் புக்கை தாண்டியும் நிறைய டீட்டெயில் வந்துட்டு எனக்கு வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த புக்கு வந்துட்டு கரெக்டாக இருக்காது. ஸோ நீங்கள் வந்து நான் ஸ்கூல் புக்கு மட்டும்தான் படிப்பேன், எனக்கு ஸ்கூல் புக்கில் உள்ள டீட்டெயில்ஸை தொகுத்து கொடுத்தா போதும் அப்படிங்கிறவங்க நீங்கள் வந்துட்டு ஸ்க்ரீனில் இருக்க வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்துட்டு வாங்கிக்கலாம். ஓகேவா? ஸோ ஸ்கூல் புக்கை தவிர்த்து உள்ள கண்டென்ட் வந்துட்டு எனக்கு நிறையா வேணுங்கிறவங்க நீங்கள் வந்துட்டு வெளியில் சோர்ஸ் வந்துட்டு நீங்கள் ரெஃபர் பண்ணி படிச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ வந்துட்டு நம்ம தமிழ் சிலபஸ் மட்டும்தான் நம்ம வந்து இப்போ ரெடி பண்ணியிருக்கோம். மேக்ஸ் வந்துட்டு ப்ரிப்பரேஷன் போய்கிட்டு இருக்கு. ஒன்ஸ் ரெடி ஆகையும் நான் வந்துட்டு இன்ஃபார்ம் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் இங்கிலீஷ்க்கான கொஸ்டின். ஃபிசிக்கலி ஹேண்டிகேப்க்கு ஜென்ரல் இங்கிலீஷும் நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஸோ அதனால் அது கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக பகுதி ஆவணா பார்த்தோம் அப்படின்னா ஜென்ரல் நாலேஜ். ஸோ எவ்வளோ எந்தெந்த பார்ட்டுக்கு எவ்வளோ எவ்வளோ மார்க்ஸ்ன்னு அவங்களே தெளிவாக கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து புதுசாக ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, இல்லை வீட்டுக்கு போ அதாவது வேலைக்கு போய்கிட்டே ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்க எந்த பார்ட்டுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்துட்டு நல்லா பார்த்து நீங்கள் வந்துட்டு படிங்க. ஓகேவா? ஸோ எக்ஸாம் வந்து நோட்டிஃபிகேஷன் போட்டாங்க. அடுத்து வந்து நீங்கள் எப்படி வந்துட்டு நம்ம டைம் ஷெடியூல் பண்ணி படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோ வேணும் அப்படின்னா டைம் ஷெடியூல் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம வீடியோ வந்துட்டு போடலாம். ஓகேவா? வீடியோவில் ஏதாவது டவுட் இருக்குது, உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்மில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் டிபார்ட் பண்ணி நீங்கள் வந்துட்டு டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். Thank you.